Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான let this grieving soul retire season two episode ஒன்னை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். சீசன் ஒன்னை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இதை கண்டினியூ பண்ணுங்கள், அப்போ தான் கதை புரியும். லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயோ கமெண்ட்லேயோ பின் பண்ணி வைக்கிறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let this grieving soul retire season two episode one. இப்போ நமக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை காமிக்கிறாங்க. டீனோ தான் வந்துட்டு சின்ன பொண்ணாக இருக்கிற அவளோட வீட்டில் அவளை காய்கறி வாங்குறதுக்கு கடைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஒரு பேட்சையும் போட்டுட்டு தான் அவ கிளம்புறா. அம்மாக்கு ஹெல்ப் பண்றியா சூப்பர்னு ஒரு லேடி சொல்லவோ, ஷாப்பிங் போயிட்டு வரும்போது ஜாக்கிரதையாரு, ஆளுங்க ஒன்றும் கடத்திடுவாங்க அப்படின்னு சொல்லவோ, ஆயிடுச்சு எனக்குலாம் எதுவும் ஆகாதுன்னு வா சொல்லிட்டு போயிட்டு கடையிலேயே எல்லாத்தையும் வாங்குற. ரெட் ஹண்டர்ஸ் கிட்ட ஜாக்கிரதையாருன்னு கடைக்காரங்களும் சொல்றாங்க. ரெட்னு கேட்டா அவங்க எல்லாம் மோசமான கிரைம்ஸை பண்ணக்கூடியவங்க, குழந்தைன்னு கூட பார்க்க மாட்டாங்க, பட் கவலைப்படாத நைட் ஆர்டர்ஸ் அதுக்கு தான் இருக்காங்க. கடைக்கார சொல்லவோ அப்ப சரி அப்படின்னு சொல்லி அவளும் கிளம்புறா. இவ போறதா அங்க இருக்கிற ஹண்டர்ஸ் பாக்குறாங்க. ஸோ ஆலிவ் ஆயில் வாங்கலையே அப்படின்னு சொல்லி அவ திரும்ப போது ஒரு ஹண்டர் மேல இடிச்சுட்டு எங்க வந்து இடிக்கிறேன்னு நம்ம கேட்கவோ சாரின்னு வா சொன்னா, சாரி சொல்றதுனால எல்லாம் சரியாயிரும்னா நைட் ஆர்டர்ஸ் எதுக்கு இருக்காங்க, நீ இடிச்சதுல எனக்கு எலும்பு உடைஞ்சிடுச்சு, அதுக்கு நீ காசு கூட நம்ம மிரட்ட கையில வந்துருது. அவ அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓட ட்ரை பண்றா. பட் ஈஸியா அவ போற வழியெல்லாம் இவங்க பிளாக் பண்ணிருந்தாங்க. எங்க கூட விளையாண்டதுக்கு thanks குழந்தை அப்படின்னு சொல்லி அந்த ஹண்டர் வந்து நிக்கிறான். ஆர்டர்ஸ் இந்த பக்கம் வரமாட்டாங்க, ஸோ உன்னை காப்பாத்த யாரும் இல்ல, ஸ்டேஷன்ல இவளை கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவனுங்க சொல்லவும் காப்பாத்துங்க அப்படின்னு அவ அழ ஆரம்பிச்சா. மாஸ்க் போட்டு கண்ணு தெரியாம நம்ம ஹீரோ அவன் மேல வந்து மோதிட்டு ஓ சாரிங்க அப்படின்னு சொல்லவோ கிராய் என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட மொத்த குரூப்பும் வராங்க. நாங்க தான் கிரேவிங் சோல்ஸ்ன்னு சொல்லவோ கேபிட்டலுக்கு புதுசா வந்து அந்த பிரச்சனை பண்ற ஆளுங்க நீங்க தானே நான் அடிக்க வந்தா லோக் அவனை அசால்ட்டா அடிச்சு போடுறான். ஸ்ரீ அவனோட முடியை ரொம்ப பெருசா வளர வச்சிருந்தா. லிஸ் அந்த முடி வளர்ந்தவன ஒரு கிக்க விடுறா. ஆளுங்க இருக்காங்க வா ஓடிடலான்னு ஒருத்தர் சொல்லுவான். அந்த ரெண்டு பேரும் அங்க இருந்து ஓடிருந்தாங்க. ஓகே தானே நம்ம ஹீரோ கேட்கறான். Thanks டீனோ சொல்லிட்டு இப்படிதான் அவங்க எல்லாரையும் நான் மீட் பண்ணேன் அண்ட் என்னோட ஹீரோவையும் நான் மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி லிஸ் நினைக்கிறா. ஸோ மாஸ்டர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி டீனோ எல்லார்கிட்டயும் இந்த கதையை சொல்லிட்டு இருக்கா. கிராய் நீ சின்ன வயசுலயே ஆசை நீவா சொல்றா. பட் நம்ம ஹீரோக்கு இது எதுவுமே ஞாபகம் இல்ல. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது மறந்துட்டேன் நம்ம ஹீரோ நினைக்கிறேன். ரொம்ப thanks and Dino சொல்றா. ஏதோ மிஸ் ஆயிடுச்சா, எதையோ திருடிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி மத்தவங்க கேட்கவும் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, என் பேட்சை மட்டும் காணோம் அப்படின்னு சொல்லி அவ சொல்லவும் ஓகே அவனுங்களை நாங்க பாத்துக்கிறோம் நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ டீனோ கிளம்புனதுக்கு அப்புறமா லீடர் அவனுங்களை நம்ம கவனிச்சுக்கிறோம்னு சொல்லிங்களா என்ன அர்த்தம்னு கேட்கவும் அவனுங்க ஹண்டர்ஸ் தானே, ஹண்டர் அசோசியேஷன் ரிப்போர்ட் பண்ணலாம் நம்ம ஹீரோ சொன்னா. ஹண்டர்ஸ்னு உனக்கு எப்படி தெரியும், நம்ம தான் அவங்கள பார்க்கலையே, நீ உன்னோட மைண்ட் சை மூலியமா பாத்தியா, நீ ஆசம்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் பாராட்டுவோம், ஹண்டர்ஸை தவிர்த்து வேற யார் இதை பண்ண போறா, குத்து மதிப்பா சொன்னா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மேனேஜர் கார்க் நாங்க தான் கிரீவிங் சோல்ஸ் நம்ம ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆகிறோம். இதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பேசுறோம்ல, உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்னு கார்க் சொல்றான். ஸோ ரெண்டு ஹண்டர்ஸ் குட்டி பொண்ணை ஹராஸ் பண்ணாங்களா, பார்க்க எப்படி இருந்தாங்கன்னு கேட்கவும் கார்க் நிறைய கொஸ்டின் கேட்கறான். எந்த கொஸ்டினுக்கும் உங்களுக்கு பதில் தெரியல. பட் அவங்களோட வாய்ஸை நாங்கள் கேட்டோம், அந்த சின்ன பொண்ணு அவங்க மூஞ்ச பார்த்துருப்பான்னு சொல்லுவோம். நீங்கள் ஏன் பார்க்கலான்னு கேட்டா எங்கள் மாஸ்கில் தான் ஓட்டையே இல்லையா, அப்புறம் எங்கேருந்து பார்க்க, எங்கள் லீடர் தான் எங்கள் மைண்ட் சையை ட்ரெயின் பண்ணி இப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லுவோம். அந்த ஹண்டர்ஸாக பிடிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை, பட் ரிப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்பவே thanks, night order கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்றேன்னு கார்க் சொல்றான். ஒருவேளை அவனுங்க எங்களை பழி வாங்குறேன்னு வந்தா அப்ப என்ன பண்ண நம்ம ஹீரோ கேட்கவும், நீங்க என்னன்னாலும் பண்ணலாம், பொறுப்பை நான் எடுத்துக்கிட்டு அப்படின்னு கார்க் சொல்றான். இந்த பசங்கள்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காங்கல்லான்னு கை நான் பாக்குறேன்.
நியாய
நியாயத்துக்காக போராடணும்னு நினைக்கிறாங்க, இவங்க இப்படியே இருந்தா நல்லா இருக்கும்னு கார்க்கும் நினைக்கிறேன். எல்லாம் மோசமான ஹண்டர்ஸ், அவங்கள தடுக்கணும் அப்படின்னு கார்க் யோசிக்கிறான். பட் அந்த ஹண்டர்ஸ் நம்ம ஹீரோவோட டீமை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அவன் நம்மளோட ப்ரே நம்ம தான் கடத்தலான்னு இருந்தோம், அவனுங்க நம்ம கிட்ட இருந்து வந்து அந்த பொண்ணை கடத்திட்டானுங்களே. ஆர்கனைசேஷன் கிட்ட நம்ம இதை சொன்ன ஆர்கனைசேஷன் சும்மா இருக்காது. ஆனா அவங்கெல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அந்த கிரேவிங் சோல்ஸ் ஆர்கனைசேஷன்ல சேர்த்துக்கிடுவாங்கல்ல, அவங்கள மாதிரி ஸ்ட்ராங்கான ஆளுங்க ஆர்கனைசேஷன்ல இருக்கிறதும் நல்லது தானேன்னு சொல்லவும், குழந்தைய கொண்டு வரலன்னு கோவமும் பட மாட்டாங்க, ஸ்ட்ராங்கான ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம், நமக்கு பாராட்டும் கிடைக்கும் அப்படின்னு அந்த மோசமான ரெண்டு ஹண்டர்ஸ் நினைக்கிறாங்க. இருட்டுல இருந்த எனக்கு ஒரு ஒளி மாதிரி மாஸ்டர் தான் வந்தாரு, மாஸ்டர் ஒரு கடவுள். இன்னும் மற்ற ஹண்டர்ஸ் கிட்ட இந்த கதையை சொல்றான்னு எவ்வளவு நேரம் போகணும் அவங்க பார்த்தா அமைதியா கேளுங்கடா அப்படின்னு வா சொல்றா. இப்பதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் ஞாபகம் வருது. அடுத்த நாளே அந்த ரெண்டு பேரும் எங்களை பார்க்க வந்தாங்கல்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம எப்படி ஆர்கனைசேஷனை எதிர்க்காதன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கான ஆளுங்களை எங்க பாஸுக்கு பிடிக்கும், நீங்க வந்து பாக்குறீங்களா கேட்கவும், என்ன பாஸ் என்ன ஆர்கனைசேஷன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். முதல்ல இவனுங்க யாரு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஒருவேளை ஹண்டர் அசோசியேஷன் தான் போலன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ சரி ஓகேன்னு சொல்லி அவங்க பாஸை மீட் பண்றதுக்கு இவங்க கூட போறான். பிரேவா என்ன பண்ணான்னு கேட்கவும் அவனுங்க ஏதோ மான்ஸ்டரை பத்தி கேட்காங்க போலன்னு நினைச்சிட்டு அதுங்களெல்லாம் கொன்னாச்சுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரொம்ப வீக்கா தான் இருந்தது நம்ம ஹீரோ சொல்லவும், பண்ணது அசால்ட்டா சொல்றான் இவன் மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க.
கொலை
லாபிஸ் அண்ட் கிறிஸ் கிட்டயே போயிட்டு நம்ம ஹீரோ பெருமையை பத்தி அவ பேசிட்டு இருக்கா. டைம் ஆகுது விட்டுத்தியா அப்படின்னு சொல்லி கிறிஸ் கேட்க, இங்க லாபிஸ்க்கு பொறுமை இல்ல, கிறிஸ் கதையை கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி லாபிஸ் அங்க இருந்து கிளம்புறா. அந்த ஆளுங்களை கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லவும் ஆர்கனைசேஷனுக்கு உள்ள இருக்கிறவனும் கதவை திறக்கிறான். பார்க்க கொஞ்சம் சஸ்பீஷியஸா இருக்கிற ஆள் தான் இவங்களை welcome பண்றான். உங்க ஓனர்கிட்ட போய் சொல்லு நாங்க வந்துட்டோம் நம்ம ஹீரோ சொல்லவோ சரின்னு மத்தவங்களும் போறாங்க. நானும் வந்துட்டேன், இது என்ன ஆர்கனைசேஷன் நம்ம ஹீரோ பாக்குறான். பிரதர் இந்த பேசின ரெண்டு பேரும் நேத்து அந்த பொண்ணு ஹராஸ் பண்ணிட்டு இருந்தவங்க தானே லூசியா கண்டுபிடிக்கிறா. சூப்பரா நோட்டீஸ் பண்ண நம்ம ஹீரோ சொல்லவோ காமெடி பண்ணாத தெரிஞ்சே தானே அவனுங்க ஆர்கனைசேஷனையே டெஸ்ட்ராய் பண்ண இங்க வந்திருக்க அப்படின்னு லிஸ் ஸ்ட்ரீன் எல்லாரும் சொல்றாங்க.
கிராய்
இப்ப நான் ஆளுங்களை கட் பண்ணலாமான்னு லோக் கேக்குறான். நேத்து பிரச்சனை பண்ணவனுங்கன்னா யார் இவனுங்கன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ அந்த பாஸ் அந்த இடத்துக்கு வந்துட்டு உங்க ஆர்கனைசேஷனுக்காக நீங்க எக்ஸ்க்ளூசிவா ஒர்க் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு நிறைய ரிவார்டு கொடுப்பேன், என்ன சொல்றீங்கன்னு பாஸ் கேட்கப்போ எல்லாரும் அங்க வில்லத்தனமா சிரிக்கிறாங்க. யோசிக்க டைம் வேணும் நம்ம ஹீரோ நடக்கிறது புரியாம சொல்றான். ஆனா நம்பிக்கை இல்லைன்னா ஃபர்ஸ்ட் எங்களோட குட்ஸை வந்து பாருங்கன்னு அவனுங்க சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ டீமும் அவங்க கடத்தல்காரங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க டீனும் நம்ம ஹீரோவை பத்தி பெருமையா மத்தவங்க கிட்ட பேசிட்டு இருக்கா. எங்களுக்கு தெரியுமேன்னு ரோடியா கில்பட்டெல்லாம் பொறுமையா அதை கேட்கறாங்க. அப்ரைசரோட கடையில தான் நம்ம ஹீரோ இருக்கிறான். டீனோ கொண்டு வந்து அதை அப்ரைஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டா முன்னாடி நிறைய பொருள் லைன்ல இருக்கு, நான் ஃபேவரட்டிசம்லாம் காட்ட மாட்டேன்னு கடைக்கார் சொல்றாரு. டீனோவை ஆக்சுவலி இவங்க கடத்திட்டு தான் போயிருக்காங்க போலன்னு ஆர்கனைசேஷன் ஆளுங்க நினைச்சிட்டு அவங்களோட குட்ஸை காமிக்கிறாங்க. அடல்ட்ஸுக்கு வேல்யூ இருக்குதான், பட் அதை விட குழந்தைங்களுக்கு டிமாண்ட் அதிகம் அப்படின்னு சொல்லி சின்ன பொண்ணுங்களா தான் அவன் கடத்தி வச்சிருக்கான். இப்படியே நம்ம போனா அந்த ஸ்னேக் அண்ட் ஃபாக்ஸை விடவும் நம்ம ஆர்கனைசேஷன் ஸ்ட்ராங்கா மாற நம்ம சொல்லுவோம். ஒருவேளை அவங்க கூட ஜாயின் பண்ண விருப்பம் இல்லைன்னு நான் சொன்னா நம்ம ஹீரோ கேட்கவும் லோக்க டக்குன்னு நெத்திலேயே ஷூட் பண்ணியிருந்தாங்க. இங்க இருந்து போக முடியாதுன்னு அந்த பாஸ் சொல்லவும் உங்ககிட்ட பேசி பிரோஜனம் இல்லை நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போதே லோக் டக்குன்னு இருந்துச்சு அவங்க கையை வெட்டியிருந்தான். எங்க லீடர் எங்களுக்கு செஞ்ச ஸ்பெஷலான மாஸ்க் இது, வச்சிருக்கிற கியர்ஸ்லயே இதுதான் அதிக எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்றாங்க. கிராய் இப்போ இவனுங்களை நான் கட் பண்ணலாமான்னு லோக் கேட்டு எல்லாரும் ஃபைட்டை ஸ்டார்ட் பண்றாங்க. புல்லட்ஸ் வச்சு அவங்க ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லோக் அதை தடுக்கிறான். ஆன்சம் பேரியரை போட்டு அங்க இருக்கிற பொண்ணுங்க மேல படாதபடி தடுக்கிறான்.
மொத்த ஆர்கனைசேஷனையும் கிங்டம் தேடிட்டு இருந்தா இவங்க தனியாளா போய் அதை முடிச்சிருந்தாங்க. பிரான்ச் மேனேஜர் காருக்கு எது நடந்தாலும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை நம்ம ஹீரோ நினைக்கிறேன். டீனோட அந்த பேட்ச் கீழே கிடக்குது, அதை நம்ம ஹீரோ எடுத்துக்கிறேன். காணாம போன பொண்ணுங்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
நைட்
நைட் ஆர்டர் தேடிட்டு இருந்த மோசமான குரூப் அவங்க தானா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். கில்டுல இருந்து கூப்பிட்டு விட்டுருக்காங்கன்னு ஸ்ரீ சொல்றா. இது தெரிஞ்ச விஷயம் தானே, நம்ம எந்த தப்பு பண்ணல, அதை மீறி ஏதாச்சும் சொன்னாங்கன்னா மண்டி போட்டு மன்னிப்பு கேட்ட வேண்டியதான் நம்ம ஹீரோ சொல்றான். லீடர் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த மொமெண்ட்ல ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு லூசியா மத்தவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. டீனாவையும் விசாரிக்கிறதுக்கு கில்டுல கூப்பிட்டு விட்டுருக்காங்க. அவ நம்ம ஹீரோ டீமை வந்து பாக்குறா. அவளோட பேட்சை நம்ம ஹீரோ கொடுக்க ஆர்கனைசேஷனை தோக்கடிச்ச மிஸ்ட்ரி ஆளுங்க இவங்க தானா டீனா புரிஞ்சுட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்றா.
ஆ
அவங்க கூட ஒன்னா சேர்ந்து டீனோ போட்டோவையும் எடுத்திருப்பா. மாஸ்டர், இந்த உலகத்திலேயே நான் தான் லக்கியான பொண்ணு, உங்களை பத்தி இன்னைக்கு எல்லார்ட்டையும் பேசினதுல சந்தோஷம்னு சொல்லுவோம். திடீர்னு எதுக்கு இதெல்லாம் சொல்றா நம்ம ஹீரோ கேட்டா, இன்னைக்கு நம்மளோட ஆனிவர்சரி, இன்னைக்கு தான் நான் உங்களை ஃபர்ஸ்ட் டைமா மீட் பண்ணேன். ஸோ எல்லா வருஷமும் இந்த நாள் எனக்கு ஸ்பெஷலோட ட்ரைனிங்கை முடிச்சு நான் ஒரு நாள் ஸ்ட்ராங்காக மாறுவேன்.
ஷெல்
அப்போ கிரேவிங் சோல்ஸ்ல என்ன சேர்த்துக்கிடுவீங்களா மாஸ்டர்னு வா கேட்குறா. சரி நம்ம ஹீரோவோ சொல்றான்.
டீன்.
நம்ம இன்னொரு வால்ட்டுக்கு அனுப்பி ட்ரெஷர் எதுவோ கிடைக்கான்னு பார்க்கலாமா நம்ம ஹீரோ நினைக்கிறான். இன்னும் அவர் மட்டும்தான் என் கண்ணுக்கு ஹீரோ இல்லை, அவர் ஒரு கடவுள் அப்படின்னு டீனோ நம்ம ஹீரோவை ஐடலைஸ் பண்ணிட்டு இருக்கா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் இதை விடவும் இன்னும் காமெடியாகவும் சூப்பராகவும் போகும். மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.